அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். கடையில் வாங்குற மாதிரி மல்லிகைப்பூ போல் சாஃப்டான இடியப்பம் எப்படி வீட்டில் ஈஸியாக செய்கிறது அப்படிங்கிறத இதுக்கு முதல்ல ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் vlog ஒன்றில் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். பட் இன்றைக்கி வரைக்குமே நிறைய பேர் இடியப்பம் செய்கிறதுக்கு ஈஸியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லித்தாங்க அப்படின்னு கண்டினியூவாக கேட்டுன்னு இருக்கிறதுனால உங்கள் எல்லாருக்காகவும் தனியாக இந்த வீடியோவில் இடியப்பம் செய்கிறதுக்கு ஈஸியான பத்து டிப்ஸோட இந்த வீடியோ செஞ்சிருக்கிறேன். ரொம்ப பிரயோசனமாக இருக்க போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இடியப்பம் வந்து பத்து டிப்ஸ் வந்து இந்த vlogல கொடுக்குறேன். நீங்களுமே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குமே வீட்டில் வந்து மல்லிகைப்பூ மாதிரி ரொம்ப சாஃப்டாக இந்த இடியப்பம் செய்து கொள்ளலாம். ஸோ எனக்கிட்ட இந்த இடியப்பத்தட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸில் இருக்குது. ஒன்று நல்லாவே பெருசு, இன்னொன்று வந்து மீடியம் சைஸில். அண்ட் இதுக்கு முதலாவது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம இடியப்பம் பிழிகிறதுக்கு முன்னால் இது மாதிரி ஒவ்வொரு தட்டுக்கும் நாம் எண்ணெய் பூசிட்டோம் அப்படின்னா இடியப்பம் எந்த காரணத்தை கொண்டும் தட்டில் வந்து ஒட்டாது. நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த தட்டில் ஒட்டுது, அப்படி இல்லாட்டி இடியப்பம் பிழிய கஷ்டமாக இருக்குது, அதுதான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ நான் இந்த vlogல சொல்லித்தர ஒவ்வொரு ஒரு டிப்ஸையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதுதான் இடியப்ப உரல். அநேகமாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட்லி நம்ம வீட்டில் இடியப்பம் செய்கிறதுக்கு விருப்பம் இல்லாததுக்கு முதல் காரணமே இதுவாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம பிழியும் போது ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு கை வலி வந்துடும், நமக்கு கோவம் வந்துடும். ஸோ நம்ம வீட்டில் இடியப்பமே செய்கிறதுக்கு ரெடியாக மாட்டோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம வீட்டிலே சால்வ் பண்ணுறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். இந்த உரலில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன கண் இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா பிழியும் போது ரொம்ப டைட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து இது மாதிரி சின்னதாக இருக்கிற ஒரு ஊசி, அப்படி இல்லாட்டி சின்ன அந்த ரப்பர் ஆணின்றெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதனால லேசாக இது மாதிரி தட்டும் போது அந்த கண் வந்து கொஞ்சம் பெருசாகும். ரொம்ப பெருசாகினாலும் பிரச்சனை ஆகிரும், இடியப்பம் வந்து ஒழுங்காக வந்துடாது, அப்புறம் நூடுல் சைஸுக்கு போயிடும். ஸோ லேசாக வந்து ஒரு ரெண்டு தட்டு மூணு தட்டு தட்டும் போது லேசாக அந்த கண் வந்து கொஞ்சம் பெருசாகுச்சுன்னா நமக்கு இடியப்பம் பிழியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இடியப்பம் செய்ய எடுத்திருக்கிற மாவு நம்ம நாட்டு ப்ராடக்ட் தான். இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம நாட்டில் கிடைக்கும். அதுலேயுமே இந்த எம்டிகே ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா ரொம்ப சாஃப்டான இடியப்பம் நமக்கு கிடைக்கும். இந்த மாவு நார்மல் வாட்டரில் மிக்ஸ் பண்ணுற ஒரு மாவு தான். ஸோ மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடியப்பம் பிழியறதுக்கு மெயினான ஒரு காரணமே அது தண்ணியில் தான் இருக்குது. பொதுவாக நம்ம வாங்குகிற இடியப்ப பேக்கெட்ஸ் எல்லாத்துலேயுமே பின் பகுதியில் போட்டிருப்பாங்க. இந்த மாவு வந்து எந்த அளவு சூடான இருக்க நீரோட நம்ம மிக்ஸ் பண்ணணும். நார்மல் வாட்டராக இருக்கலாம், அப்படி இல்லாட்டி நூறு வீதம் நல்லாவே கொதிச்ச தண்ணியாக இருக்கலாம். பொதுவாக வறுத்த அரிசி மாவில் செய்கிற எல்லா இடியப்பமும் நல்லாவே கொதிச்ச தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ணணும்.
ஸோ அன்றைக்கு வந்து எழுநூறு கிராம் பேக்கெட் ரெண்டு பேக்கெட் மாவு எடுத்திருந்தேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நம்ம போட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அண்டு தண்ணி வந்து நார்மல் வாட்டர் அப்படின்னு சொன்னாலுமே பொதுவாக நார்மல் வாட்டரில் வந்து லேசான ஒரு கூழ் தன்மை இருக்கும் இல்லையா, அந்த கூழ் தன்மை இல்லாமல் லேசான சூடோடு நம்ம மாவை வந்து குழைக்கும் போது தான் நல்ல சாஃப்டான இடியப்பம் கிடைக்கும். ஸோ பேக்கெட்டில் வந்து நார்மல் வாட்டர் அப்படின்னு போட்டாலுமே பொதுவாக வந்து நான் லேசாக சூடு பண்ணி எடுத்திருக்கிறேன். என் கையை பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளே தாட்டி எடுத்தாலுமே சூடு வராது கையில். அந்த அளவுக்கு லேசான சூடோட நம்ம இந்த மாவை குழைக்கும் போது அந்த இடியப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நாலாவது டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இது மாதிரி நம்ம மாவோட எந்த அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதா விஷயமே. நிறைய பேர் செய்கிற பெரிய மிஸ்டேக், நம்ம இடியப்பம் பிழியும் போது லேசாக இருக்கணும், கை வலிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி மாவுக்கு வந்து நிறைய தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். பட் இடியப்பம் பிழிய லேசாக இருக்கும், பட் இடியப்பம் வந்து சாஃப்டாகவே இருக்காது. அதே சமயம் நம்ம மாவுக்கு போதிய அளவு தண்ணியை வந்து கம்மியாக சேர்த்துட்டாலுமே பிரச்சனை தான், பச்சை மாவு தன்மையாக சம்டைம் இருந்துடும். ஸோ நம்ம எடுத்திருக்கிற மாவுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு சாஃப்டான இடியப்பம் கிடைக்கும். மேபி நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஆரம்பத்தில் இந்த பக்குவம் வந்து உங்களுக்கு கிடைக்காட்டியும் நீங்கள் கண்டினியூஸாக இடியப்பம் செய்யும் போதும் அந்த கை பக்குவம் உங்களுக்கு கட்டாயமாக வந்துடும். ஸோ இது மாதிரி மாவு வந்து ஒரு முக்கால்வாசி பருவத்துக்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா இது மாதிரி பிசைஞ்சதுக்கு அப்புறமா கையால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் நம்ம வந்து மாவை நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா சம்டைம் தண்ணி வந்து கூடிருச்சுன்னா அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக நம்ம மாவு மிக்ஸ் பண்ணுறது வந்து பிழையான விஷயம், அதுக்கப்புறம் இடியப்பம் சரியே வராது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற இடியப்பம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இன்கேஸ் நீங்கள் முதல் தரம் செஞ்சு அது பிழையாகினாலுமே செகண்ட் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்படுற மாதிரி உங்களோட வீட்டில் வந்து நிறைய பாராட்டுக்களோட நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்களுமே இடியப்பம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க.
Run the ball. Ball. Oh, oh, masala, nice ball. Nice ball. And the ball மட்டும் nice. Give me.
அஞ்சாவது டிப்ஸ், இது மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் மாவு காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வச்சுக்கலாம். அண்ட் அதே மாதிரி மாவு வந்து நல்லாவே காஞ்சிருச்சுன்னா நம்ம இடியப்பம் பிழியும் போது கஷ்டமாக இருக்கும். ஸோ எப்போவுமே மாவு வந்து கொஞ்சம் தண்ணி தன்மையோட சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா அடிக்கடி நீங்கள் மாவுக்கு வந்து தண்ணி தெளித்து மூடி வச்சிட்டிங்கன்னா மாவு வந்து காயாமல் அப்படியே நல்லா இருக்கும்.
இடியப்பம் பிழியறதுக்கு முன்னாடி சட்டியில் தண்ணி வச்சிருக்கிறேன். அது கொதிக்கும் வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து தட்டில் இடியப்பத்தை வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரி ஸ்பூனில் ஒரு காம்பு பகுதியால் உரலில் வந்து முக்கால்வாசி அளவுக்கு நம்ம மாவு ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அதை விட கூடுதலாக போட்டுட்டோம் அப்படின்னா மாவு பிழியும் போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அது உள்ளுக்கு செட் ஆகும் வரைக்கும் முக்கால்வாசிக்கு மாவு தாராளமாக போட்டு டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த உரலை வந்து நம்ம பிடிக்கிறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. நம்ம நம்மளோட ரெண்டு கையையும் வந்து ஒன்றோட ஒன்று பார்த்த மாதிரி, அதாவது எதிர்முனை பக்கமாக நாங்கள் பிடிச்சிட்டோம் அப்படின்னா பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுவே நம்ம ஒரே பக்கத்தில் இருந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா இது மாதிரி வந்து ஒரே பக்கத்தால் பிடிச்சிட்டோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பிழியறதுக்கு. ஸோ எப்போவுமே நம்ம வந்து இடியப்பம் பிழியும் போதும் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து இடியப்பம் பிழிஞ்சு எடுத்துடலாம். கை வலி கால் வலி எதுவுமே இருக்காது. ஸோ ஈஸியாக வந்து நமக்கு வந்து கஷ்டமே இல்லாமல் இது போல் லேசான முறையில் வந்து இடியப்பம் பிழிஞ்சு எடுக்கலாம். பொதுவாக ஈஸ்டர்ன் சைடில் வந்து அநேகமாக யாரோட வீட்லேயுமே இடியப்பம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அங்கெல்லாம் ஒரு ரோட்லேயே மூணு நாலு இடியப்பம் விற்கிற வீடுகள் இருக்கும். ஸோ நான் வந்து இது மாதிரி இடியப்பம் செய்கிறதுக்கு ஏ டு ஜெட் படித்த ஒரு இடம்னா என் மாமியார் வீடு தான். ஸோ மாமியார் தான் எனக்கு வந்து இடியப்பம் செய்கிறதா இருக்கட்டும் அண்ட் அதில் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே அத்துப்படியாக சொல்லி தந்தாங்க. ஸோ இன்றைக்கி இந்த அளவுக்கு இடியப்பம் நல்லா செய்கிறேன் அப்படின்னா அந்த கிரெடிட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு தான் சொந்தம். ஸோ நீங்களுமே இது மாதிரி இந்த ஒரு ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் அடிக்கடி செஞ்சு வரும்போது உங்களுக்குமே இடியப்பம் செய்ய ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நாம் பார்க்க போகிற ஏழாவது டிப்ஸ் என்னன்னா, இது மாதிரி தண்ணி வந்து நல்லா கலகலண்டு கொதிக்கும் போது தான் நம்ம பிழிஞ்சு வச்சிருக்கிற எல்லா இடியப்ப தட்டையும் வந்து உள்ளுக்கு வைக்கணும். அதே மாதிரி எட்டாவது டிப்ஸ் என்னன்னா, இடியப்ப தட்டு வைக்கிறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. இதை வந்து எக்ஸாக்டாக தமிழில் எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை, அநேகமாக பின்னல் முறைப்படி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்காமல் ஒன்றோட ஒன்று இடித்து பிடிச்சி அப்படியெல்லாம் வைக்காமல் இந்த பின்னல் முறைப்படி நீங்கள் இப்படி வச்சிங்கண்டா சட்டியில் இருந்து வர ஆவி வந்து பரவலாக எல்லா இடியப்பத்துக்கும் ஒரே சம அளவில் போகிறதுனால ஒரு பத்து நிமிஷத்துலேயே நாம் எவ்வளவு இடியப்பத்தட்டு வைக்கிறோமோ அது எல்லாமே நல்லா வெந்து அழகாக வரும். இந்த மெத்தடில் நம்ம வைக்க மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற இடியப்பம் மட்டும் நல்லா வெந்திருக்கும், பட் அடியில் இருக்கிற இடியப்பம் எதுவுமே மாவு தன்மையாக பச்சை தன்மையாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஃபுல் ஃப்ளேமில் பத்து நிமிஷத்துக்கு ஆவி எதுவுமே வெளியில் போகாத மாதிரி நாம் வச்சிருக்க இடியப்பம் எல்லாத்தையுமே அழகாக வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம வேக வச்ச இடியப்பம் வெந்து வாரத்துக்கு முதல்லையே பிசைஞ்சு வச்சிருந்த மாவுல அரைவாசி மாவு முடிகிற அளவுக்கு எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்தாச்சு. ஏன்னா நம்ம இதே அளவில் வந்து ரொம்ப சாஃப்டாக மாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா இடியப்பம் பிழிகிறது வந்து ரொம்ப ஈஸி. ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் கஷ்டம்னு நினைக்கிற விஷயமே இந்த இடியப்பம் பிழிகிறத மட்டும்தான். ஸோ இதில் இருக்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும்போது உங்களுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பத்து நிமிஷம் கழித்து இது மாதிரி நம்மளோட கைகளால் இடியப்பத்தை தொட்டு பார்க்கும்போது கையில் எந்த ஒரு மாவு தன்மையும் வர இல்லாட்டி இடியப்பம் நல்லா வெந்துட்டு அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ சட்டியில் இருந்து இடியப்ப தட்டுக்களை ஒன்றொண்டா வெளியில் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுத்துக்குங்க. ஏன்னா ஆவி வந்து கையில் பட்டுருச்சுன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து வச்சுக்குங்க. ஸோ நம்ம எந்த மாதிரி இடியப்ப தட்டுக்களை அடுக்கி வச்சோமோ அதே மெத்தடில் எல்லா இடியப்பத்தையுமே வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோவில் இடியப்பத்தை பார்க்கும்போதே அது எவ்வளவு சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறது விளங்குமென்று நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம தட்டுக்கு வந்து எண்ணெய் பூசி இடியப்பம் பிழிஞ்சதுனால ஒவ்வொரு இடியப்பமுமே ரொம்ப லேசாக கலண்டு வர்றதை உங்களுக்கு வீடியோவிலே பார்க்க இயலும். இது இல்லாமல் நீங்கள் வந்து எண்ணெய் எதுவுமே தட்டுக்கு பூசாமல் இடியப்பம் பிழிஞ்சிட்டிங்க அப்படின்னா இது மாதிரி லேசாக கலண்டு வராது, அரைவாசி இடியப்பம் தட்டில் ஒட்டிட்டு இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து டிப்ஸ் நம்பர் ஒன்னை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஒன்பதாவது டிப், இது மாதிரி நாம் எல்லா மாவையுமே பிழிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா இந்த இடியப்ப உரல் இருக்குது இல்லையா, இதை உடனே வந்து நாம் கழுவி வச்சிடணும். அப்படி இல்லாட்டி ஒரு தண்ணி நிறைஞ்ச ஒரு பாத்திரத்தில் அதை ஊற வைக்கணும். அதுக்கு ரீசன் என்னன்னா, அதில் இருக்கிற மாவு வந்து அரிசிமா இல்லையா, அது நல்லாவே காஞ்சிருச்சுன்னா லேசில் வந்து கலண்டு வராது. ஸோ அந்த உரலில் இருக்கிற கண் வந்து சின்ன சின்ன ஓட்டை இல்லையா, அதில் வந்து மாவு நல்லா அடப்பட்டுருச்சுன்னா நம்ம அடுத்த முறை இடியப்பம் வந்து பிழியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சிக்கல் பிரச்சனைகளை வந்து தவிர்த்து கொள்றதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் என்னன்னா, உடனே வந்து இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சு வச்சிட்டோன்னா இந்த உரல் வந்து பூஞ்சினம் பிடிக்கிறதா இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி இந்த கண்ணில் வந்து அந்த மாவு எல்லாமே சேர்ந்து அடைப்படுற பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவுமே வராது. ஸோ ஃபைனலாக பத்தாவது டிப் என்ன அப்படின்னா, நம்ம இடியப்பம் எல்லாமே செஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த இடியப்ப தட்டு இருக்கும் இல்லையா, இந்த தட்டை வந்து உடனே நம்ம பேக்கில் கட்டி வைக்கிறதோ அப்படி இல்லாட்டி ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கிறதோ இல்லாமல் இது மாதிரி எல்லா தட்டுகளையுமே நல்லா க்ளீன் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு நைட் ஃபுல்லாகவே வெளியில் வைக்கிறது, கிச்சனில் ஏதாவது ஒரு இடத்துல காய வைக்கிறது, அப்படி இல்லாட்டி நல்ல வெயில் வரும்போது ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் வெளியில் வச்சு எடுத்தாலுமே இது மாதிரி தட்டுக்களில் வந்து பூஞ்சிரம் பிடிக்கிறதா இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி பழுதாகிற மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வராது.
ஸோ இந்த ரெசிபி அண்ட் இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.